Hello friends, welcome to government job ideas. So தமிழக அரசுலேருந்து பாருங்கள், சுகாதாரத்துறையில் தான் வந்து உங்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஹெல்த் இன்ஸ்பெக்டர் உட்பட உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. ஸோ கல்வி தகுதினா நீங்கள் குறைந்தபட்சம் டுவெல்த்து பாஸ் பண்ணதுலேருந்து இங்கே டிகிரி வரைக்கும் இதுக்கு எலிஜிபிள் தான். எக்ஸாம் இல்லாமல் உங்களுக்கு டேரெக்டாக வந்து நேர்முக தேர்வு மட்டும் தான் வந்து இருக்க போது. ஃப்ரெஷர்ஸ் இதுக்கு எலிஜிபிள் தான். சேலரின்னு பொறுத்த வரைக்கும் பதினெட்டாயிரம் ரூபாய் உங்களுக்கான சேலரி வந்து வரும். போஸ்டிங் தகுந்த மாதிரி சேலரி வந்து உங்களுக்கு வேரி ஆகும். லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், சிக்ஸ்த்து செப்டம்பருக்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ அந்த வேலைக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து பாருங்கள் இந்த வேலைக்கான கேரியர் சைட்டு. ஸோ உங்களுக்கு கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்லேருந்து பாருங்கள் இப்போ இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. சுகாதாரத்துறையில் தான் வந்து இந்த வேலைவாய்ப்பு உங்களுக்கு வந்திருக்கு. இதில் வந்து மூணு நோட்டிஃபிகேஷனாக வந்திருக்கு. அதாவது பாருங்கள், மிட் லெவல் ஹெல்த் ப்ரொவைடருங்கிற கேட்டகரிக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் இங்கே வியூன்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதுதான் வந்து நோட்டிஃபிகேஷன் அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணுறதுக்கான லிங்க்கு. இதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த போஸ்டிங்க்கான நோட்டிஃபிகேஷன் அப்ளிகேஷன் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கலாம். அடுத்து ஹெல்த் இன்ஸ்பெக்டர் கேட்டகரியில் வந்து பாருங்கள் போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் உங்களுக்கு வியூன்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். அந்த நோட்டிஃபிகேஷன் அப்ளிகேஷன் நீங்கள் செக் பண்ணிக்கலாம். மூணாவதாக வந்து பாருங்கள் ஹெல்த் நர்ஸ் போஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து பாருங்கள் தனியாக வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அப்ளிகேஷன் வந்து இருக்குது. மூணுக்குமே தனித்தனியாக லிங்க் கொடுத்துருக்காங்க. நீங்கள் எந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ண போகிறீங்களோ அந்த நோட்டிஃபிகேஷன் அப்ளிகேஷன் வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ வந்து பாருங்கள் மிட் லெவல் ஹெல்த் ப்ரொவைடருக்கு பற்றில அதுக்கான notification, health inspector category notification எல்லாமே நான் வந்து உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். ஸோ இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன். ஸோ இது வந்து பார்த்தோன்னா இடைநிலை சுகாதார பணியாளருங்கிற கேட்டகரிக்கான notification. So mid level health ப்ரொவைடர்னு கொடுத்துருந்தாங்க பார்த்தீங்கன்னா அந்த நோட்டிஃபிகேஷன். ஸோ இதுக்கான குவாலிஃபிகேஷன் வந்து பாருங்கள், நீங்கள் ஜிஎன்எம் வந்து நீங்கள் பண்ணியிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா பிஎஸ்சியில் வந்து பாருங்கள் நர்சிங் நீங்கள் முடிச்சிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ சேலரி வந்து உங்களுக்கு பதினெட்டாயிரம் ரூபாய் வந்து இருக்கும். இந்த வேலைக்கு வந்து நீங்கள் எப்படி வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும்னா கீழே வந்து பாருங்கள் அப்ளிகேஷனோட ஃபார்மேட் கொடுத்துருக்காங்க. இதே ஃபார்மேட்டில் வந்து நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. ஸோ இதில் கொடுத்துருக்கிற மாதிரி உங்களோட நேம்லேருந்து, உங்களோட தந்தை பேர்லேருந்து, உங்களோட பிறந்த தேதி, வயது, ஸோ ஜாதி, அதுக்கப்புறம் ஆதார் எண்ணிலேருந்து, உங்களோட ஃபோன் நம்பர், உங்களோட இமெயில் ஐடி, முன் அனுபவம் ஏதாவது இருந்துச்சுன்னா அதை பற்றி நீங்கள் ஃபில் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா இல்லைங்கிறத கொடுத்துருங்க. உங்களோட முகவரியிலேருந்து, உங்களோட கல்வி தகுதிக்கான டீட்டெயில்ஸ்லேருந்து, அதுக்கப்புறம் உங்களோட அட்ரஸ்லேருந்து, உங்களோட இருப்பிடம், இதெல்லாம் வந்து நீங்கள் கரெக்டாக ஃபில் பண்ணிக்கோங்க. ஸோ டேட்டு, பிளேஸு, அதுக்கப்புறம் உங்களோட சைன் பண்ணிவிட்டு உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் வந்து செல்ஃப் அட்டஸ்டாக வந்து நீங்கள் இணைக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அது எல்லாமே நீங்கள் வந்து செல்ஃப் அட்டஸ்டாக வந்து இந்த அப்ளிகேஷனோட பேக் சைடு இணைச்சிக்கோங்க. இணைச்சு நீங்கள் வந்து எந்த அட்ரஸ்க்கு வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்குன்னா இங்கே வந்து இப்போ அட்ரஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். மாவட்ட சுகாதார அலுவலர், மாவட்ட சுகாதார அலுவலகம், கிருஷ்ணர் கோவில், நாகர்கோயில்னு கொடுத்துருக்காங்க பற்றில. இந்த அட்ரஸுக்கு தான் நீங்கள் வந்து நேர்லையும் கொடுக்கலாம். அப்படி இல்லைனா தபால் மூலமாகவும் நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ லாஸ்ட் டேட் வந்து சிக்ஸ்த்து செப்டம்பருக்குள்ளார நீங்கள் வந்து விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு வந்து எக்ஸாம்லாம் கிடையாது. உங்களுக்கு டேரெக்டாக நேர்முக தேர்வு மட்டும்தான் வந்து இருக்க போகுது. ஸோ இது வந்து பார்த்தோன்னா ஹெல்த் இன்ஸ்பெக்டர் கேட்டகரிக்கான நோட்டிஃபிகேஷன். ஸோ சுகாதார ஆய்வாளருங்கிற கேட்டகரிக்கான நோட்டிஃபிகேஷன். ஸோ இதுக்கான கல்வி தகுதி வந்து பாருங்கள், நீங்கள் மினிமம் வந்து பார்த்தோன்னா டுவெல்த் வந்து நீங்கள் வந்து பாஸ் பண்ணியிருக்கணும். ஸோ அதில் வந்து நீங்கள் பயாலஜியோ பாட்னியோ இல்லைனா ஜுவாலஜி வந்து ஒரு சப்ஜெக்ட் எடுத்து படிச்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் டூ இயர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மல்டி பர்பஸ் ஹெல்த் ஒர்க்கருக்கான கோர்ஸோ இல்லைனா வந்து ஹெல்த் இன்ஸ்பெக்டருக்கான கோர்ஸோ சானிட்டரி இன்ஸ்பெக்டருக்கான கோர்ஸ் இந்த மாதிரி நீங்கள் வந்து பண்ணியிருந்தால் நீங்கள் வந்து எலிஜிபிள் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க.
ஸோ இதுக்கான சேலரி வந்து பாருங்கள் பதினாலாயிரம் ரூபாய் உங்களுக்கான சேலரியுமே வந்து வரும். இந்த வேலைக்கு நீங்கள் விண்ணப்பிக்கிற மாதிரி இருந்தால் ஸோ கீழே வந்து பாருங்கள் இதுக்குமே வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் கொடுத்துருக்காங்க. இந்த ஃபார்மேட்டை கரெக்டாக நீங்கள் ஃபில் பண்ணிவிட்டு உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையும் செல்ஃப் அட்டஸ்டாக இணைச்சு ஸோ அட்ரஸ் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, நாகர்கோயில் அட்ரஸ். இந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் சிக்ஸ்த்து செப்டம்பருக்குள்ளார நீங்கள் நேரில் இல்லைனா தபால் மூலமாக நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி தான் வந்து பார்த்தோன்னா நர்ஸ் கேட்டகரிக்குமே வந்து தனியாக வந்து நோட்டிஃபிகேஷன் அப்ளிகேஷன் கொடுத்துருக்காங்க. மூணையுமே நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள். அதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன். ஸோ செக் பண்ணிக்கோங்க. Thank you friends.